உங்களை பணக்காரராக மாற்றும் கட்டளைகள். நான் சொல்கிற இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை 3 மாதம் ஃபாலோ பண்ணுங்க. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கை தரம் நிச்சயமாக உயரும். நீங்களே வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பெட்ரோல் டேங்க் ஃபுல் செய்ய வேண்டும். டெய்லி 100 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிற இந்த பழக்கம் வந்து வச்சுக்கக்கூடாது. ஒரே தடவை தான் பெட்ரோல் அடிக்கணும். டேங்கை ஃபுல் பண்ணி பழகுங்க, ரொம்ப நல்லது. வெயில் காலத்தில் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அரிசியை கடனில் வாங்கக்கூடாது. அரிசிங்கிறது ஒரு மகாலட்சுமி குறிக்கக்கூடிய பொருள். அந்த பொருளை நீங்கள் கடனில் வாங்குனீங்க அப்படின்னா மேக்சிமம் அரிசியை கடனில் வாங்கின யாரும் அந்த கடனை முழுமையாக கட்டுனதா சரித்திரமே கிடையாது. தொழிலுக்கு மூலதனமாகிய பொருளை ரிப்பேர் செய்யாமல் விடக்கூடாது. அதாவது எனக்கு வந்து மார்க்கெட்டிங் தொழில், எனக்கு பைக்கு தான் மூலதனம். அப்போ என் பைக்குக்கு டியூ கட்டாமல் விடக்கூடாது. என் பைக்கில் வந்து இப்போ ஒரு செயின் ப்ராக்கெட் போயிருச்சு அப்படின்னா அந்த வேலையை நான் பெண்டிங்லேயே வச்சுட்டு அப்படியே ஓட்டிகிட்டே இருக்கக்கூடாது. இன்ஜினில் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, அப்படியே தொடர்ந்து வண்டி ஓட்டக்கூடாது. அதை சரி பண்ணி என் வண்டி பக்காவாக வச்சுக்கணும். ரெண்டாவது, டெய்லி 150 கிலோமீட்டர் நான் வண்டி ஓட்டுறேன், இதுதான் என் தொழில் அப்படின்னா என்னுடைய வண்டிங்கிறது ஒரு ஹீரோ ஹோண்டா ஷைன் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான வண்டியில் பேக் பெயின் வராத மாதிரி அதோட மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி என்னைக்கும் என் தொழில் எனக்கு நிரந்தரம் அப்படிங்கிற மாதிரி என் தொழிலுக்கு என் உடல் எந்த வகையிலும் டேமேஜ் ஆகாத மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு ரெடி பண்ணணும். இதுவே நீங்கள் ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்கீங்கன்னா உங்கள் ஆட்டோ டியூவையுமே சரிவர கட்டணும். ஆட்டோவில் எந்த குறையும் இருக்கக்கூடாது. நடுவழியில உங்க வண்டி நிற்கக்கூடாது. அப்படி நின்றுட்டா இதுதான் உங்க தொழிலுக்கே மூலதனம். அப்போ உங்களுக்கு வருமானம் வந்து பாதிக்கப்படும். உங்களை சுற்றி ஒரு வட்டம் அமைக்க வேண்டும். அதற்குள் யாரும் அனுமதிக்க கூடாது, உங்க மனைவி குழந்தைகளை தவிர. அதாவது நீங்க இப்போ ஒரு வளர்றீங்க அப்படின்னா இப்போ உங்களை சுற்றி ஒரு வட்டம் போட்டுக்கணும். இப்போ நிறைய பேர் உள்ள வர ட்ரை பண்ணுவாங்க, அவங்களை எல்லாத்தையுமே அப்படி வெளியே நிறுத்தணும். உங்க மனைவி குழந்தைகளுக்கு மட்டும் ஸ்பேஸ் கொடுக்கணும். ஏன்னா இப்போ நான் பிஸி ஷெடியூல்ல இருக்கேன், என் மனைவி குழந்தைகளுக்கே டைம் கொடுக்காத அளவுக்கு நான் பிஸி ஷெடியூலில் இருக்கேன். அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் டைம் கொடுக்கணும். வியாதி வந்தால் உடனே அதை சரி செய்ய வேண்டும். சில பேருக்கு 8 வருஷமா தலைவலி இருக்கு, எனக்கு 10 வருஷமா காலில் ஆணி இருக்கு, இந்த மாதிரி பதில சொல்லக்கூடாது. என்ன வியாதி வந்தாலும் அதற்குரிய ட்ரீட்மெண்ட் பண்ணி உடனே அதை சரி பண்ண வேண்டும். டெஸ்ட் எடுக்க காலம் தாழ்த்தக்கூடாது. சில பேருக்கு இப்போ மஞ்சள் காமாலை இருக்குதுன்னு சொல்லுவோம், ஆனால் போய் டெஸ்ட் எடுத்துட்டு வாங்க அப்படின்னா டெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம போய் டெஸ்ட் எடுத்தால் டாக்டர் வந்து ஏதாவது சொல்லிடுவார், அது எனக்கு கஷ்டப்படும், நான் இப்படியே என்னையே சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் எந்த ஃபூலிஷான பதிலும் நம்ம சொல்லக்கூடாது. டெஸ்ட் எடுத்து ஆமாம் வியாதி இருக்கு, உடனே அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிடணும். உடல் நலம் கெடும் தொழிலை செய்யக்கூடாது. ஒருவேளை அப்படி செய்ய நேர்ந்தால் குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் செய்ய வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வேலையே இல்லாமல் இருக்கிறார், ஆனால் சிலிண்டர் போடுற வேலை அவருக்கு கிடைக்குது அப்படின்னா சிலிண்டர் போடுற வேலைனால ஒரு நாளைக்கு 1500 அவருக்கு வருமானம் கிடைக்குது. ஆனால் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 800 கிலோ வெயிட் தூக்க வேண்டியதாக இருக்கும். தூக்கி தூக்கி சிலிண்டர் தோள் மேலே வச்சிங்கன்னா இந்த ஜவ்வானது தேய்மானம் ஆகும், இந்த கால் ரெண்டுமே தேய்மானம் ஆகும். வருமானம் வருது, இந்த வருமானம் வந்தங்காட்டு தான் என் குடும்பம் குட்டிகளை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த ஷோல்டரும் தேஞ்சு போயிடும், இந்த முட்டியும் தேஞ்சு போயிடும். அப்போ நீங்கள் என்ன வேலைக்கு போவீங்க? உங்களால் வேலை செய்ய முடியலன்னா அந்த கம்பெனியில் உங்களை வேலைக்கே வச்சுக்க மாட்டாங்க. அப்போ இந்த முடிவு அப்படிங்கிறது தவறான முடிவு. நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் முதல் அவங்க உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். உங்களை உடலை கெடுக்கக்கூடிய எந்த தொழிலையும் நீங்கள் செய்யக்கூடாது. மது பிரியர் நபர்களுடன் நட்பு கூடாது. இது எந்த வகையில் அப்படின்னா, எனக்கு குடிக்கிறதுல இஷ்டம் இல்லை, ஆனால் அவங்களோட சேர்ந்தா கட்டாயத்தின் பேரில் நான் குடிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னா இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு வேண்டாம். மீண்டும் சொல்கிறேன், இந்த உடலை கெடுக்கக்கூடிய எந்த செயலும் வேண்டாம், தொழிலே வேண்டாம்னு சொல்லிட்டேன். நட்பெல்லாம் தேவையே கிடையாது. இதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிருங்க. உங்களை விட வயதில் மூத்தவர்களுடன் நட்பு இருக்க வேண்டும். இது என்ன கேட்டகரியில்னா, இப்போ எனக்கு 25 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே திருமணமானவர்கள் என் கூட இருந்தாங்கன்னா நான் என்ன மாதிரி திருமணத்துக்கு வந்து கல்யாண செலவுகளை எப்படி மேனேஜ் பண்ணணும், எப்படி மண்டபம் பார்க்கணும் அப்படின்னு என்னை விட மூத்தவங்க என் கூட இருந்தாங்க அப்படின்னா அவங்க அட்வைஸ் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நிச்சயமாக எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதனால் அனுபவம் மிக்கவர்களே உங்கள் கூட வச்சுக்கோங்க. எல்லா விதமான நண்பர்களும் தொழில்காரர்களும் உங்களுடன் தொடர்பில் இருக்க வேண்டும். ஆல் கான்டாக்ட், அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பிளம்பர் நம்பர் உங்கள் ஃபோனில் இருக்கணும், electrician, driver, Eicher driver, painting, shift பண்ணுறவங்க, இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுறவங்க எமர்ஜென்சியாக ஒரு கேப் டிரைவர் கண்டிப்பாக இருக்கணும், ஒரு ஆம்புலன்ஸ் நம்பர் கண்டிப்பாக உங்கள் ஃபோனில் இருக்கணும். அதே மாதிரி ஒரு கட்சிக்காரங்க, ஒரு டிஎம்கேல ஒருத்தங்க இருக்கணும், ஏடிஎம்கேல ஒருத்தங்க இருக்கணும், பிஜேபியில் ஒருத்தங்க இருக்கணும். எந்த சூழ்நிலைக்கு, ஏன்னா பிரச்சனை எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. அப்போ எப்போ பிரச்சனை வருதோ இவங்க எல்லாரையும் நம்ம கான்டாக்டில் நீங்கள் தேடி போய் பிரச்சனையை தீர்க்கிறதுக்குள்ள டைம் ரொம்ப ஆகும். இவங்க எல்லாருமே உங்கள் கான்டாக்டில் இருந்தாங்கன்னா ஃபோன் போட்டு அண்ணா இந்த மாதிரி பிரச்சனை, அப்போ ஈஸியாக உங்களுக்கு சால்வ் ஆகும். சில முக்கியமான மொபைல் நம்பர்களை நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். நான் வந்து என்னை சுற்றி இருக்கிற ஒரு 50 பேர்த்தோட நம்பர் வந்து மனப்பாடமாக சொல்வேன். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் நம்பர், உங்களுக்கு முக்கியமான நம்பர், இது எல்லாமே மனப்பாடமாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். கணவன் மனைவி வாக்குவாதம் கூடாது. ஒரு குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி சண்டை போட்டீங்க அப்படின்னா செல்வ வளம்ங்கிறது குறையும். ரெண்டாவது, உங்களுக்கு வீட்டுக்குள்ள வர்றதே உங்களுக்கு பிடிக்காது. அந்த வீட்டுக்கு போனாலே எனக்கு இஷ்டம் இல்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு ஆயிரும். அப்புறம் குடும்பத்து மேல இருந்து வெறுப்பு தோணும். இப்போ வெளியிருந்து ஒருத்தங்க உங்க மேல கான்சென்ட்ரேட் பண்றாங்க அப்படின்னா இந்த ஃபேமிலியை விட்டுட்டு நீங்க அவங்க பின்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால முதல்ல கணவன் மனைவி சண்டைகள் வீட்டில் இருக்கவே கூடாது. குழந்தைகளை அடிக்கக்கூடாது. இந்த காலத்துல குழந்தைகளை அடிக்காம வளர்த்தவே முடியாது, உண்மை. அடிக்கணும், பட் அவங்க நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும். காட்டு மிராண்டித்தனமா அடிக்கக்கூடாது. உங்களுக்கென்று விதிமுறைகள் கண்டிப்பாக வகுக்க வேண்டும். நீங்கள் அதை ஒருபோதும் மீறக்கூடாது. எனக்குன்னு உண்மையாலுமே நான் ஒரு கீதை எழுதி வச்சிருக்கேன். ஒரு காலத்துல எல்லாருக்குமே நல்லவனா இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். பின்னாடியே தான் தெரிஞ்சிச்சு நான் நஷ்டம் அடைஞ்ச எல்லாத்துக்கும் நான் நல்லவன்னு ஒரு வாழ்ந்தவன் பார்த்தீங்களா, அதுதான் காரணம் அப்படின்னு. அதன் பிறகு எனக்கு நான் நல்லவனா இருக்கிறேன், அவ்வளவுதான். எனக்கு மனசறிஞ்சு நான் யாருக்கும் எந்த தீமையும் பண்ணலை. எனக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சு அந்த விதிமுறைப்படி நான் வாழ ஆரம்பிச்சப்ப என் வாழ்க்கைங்கிறது ரொம்ப சீராக மாற ஆரம்பிச்சிச்சு. கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு கீதை நீங்கள் உருவாக்க தான் வேண்டும். உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி உங்களிடம் ஒருவர் கேட்டால் அதை பற்றி தெரிந்து கொண்டு அவருக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். இப்போ நான் வந்து திருக்கணிதம் jothidam வந்து பண்ணுறேன். எங்கிட்ட ஒருத்தர் வந்து, சார் நாடி jothidam நீங்கள் பார்ப்பீங்களா? இல்லைம்மா பார்க்கறது இல்லை. எங்கே பார்க்குறாங்க அப்படின்னு ஒருவேளை அவங்க கேட்டாங்கன்னா எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நாடி jothidam பார்க்குறவங்க நம்பர் எங்கிட்ட இருக்குது, நான் உங்ககிட்ட அனுப்புவேன். இல்லை சார் நான் ஏஎல்பியில் பார்க்கலான் இருக்கேன், ஏஎல்பி இருக்குது, ஏஎல்பினா என்ன, நாடி ஜோதிடம்னா என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான பதில் நான் கொடுப்பேன். நீங்கள் எங்கிட்ட என்ன தகவல் கேட்டாலும் நீங்கள் என் வீடியோஸ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நான் எல்லா விதமான அறிவும் எனக்குள்ளே வளர்த்து வச்சிருப்பேன். நாளைக்கு நீங்கள் ஒரு இஸ்ரேல் வாரை பற்றி நீங்கள் பேசுங்கன்னு சொன்னால் கூட அதை பற்றின வீடியோ கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும். ரஷ்யா போர் நீங்கள் கேட்டாலும் சரி சொல்ல முடியும். இது இப்போ நாம் என்ன நினைப்போம்னா அதை தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன்? உங்களுக்கு அறிவு உங்ககிட்ட எவ்வளோ ஸ்டஃப் இருக்குங்கிறத பொறுத்து தான் இந்த பிரபஞ்சம் உங்களை தேர்வே பண்ணும். அதை சொன்னா எனக்கு என்ன வரப்போகுது, அவங்க கிட்ட நான் அனுப்பிச்சேன் அப்படின்னா நாடி jothidam டெவலப் ஆவாங்க, என் தொழில் எப்படி டெவலப் ஆகும்னு நினைச்சீங்கன்னா இல்லை. இப்போ நாடி ஜோதிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு புது நட்பு வட்டாரம் வருவாங்க, அவங்க கிட்ட ஒரு கிளைண்ட் வருவாங்க இல்லையா, அப்போ அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இல்லையா. இப்படிதான் நம்ம நட்பு வட்டாரங்கிறது பெருகும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களை அனுபவத்துக்காக தவிர எல்லாத்தையும் பணம் மைண்ட்ல பண்ணக்கூடாது. எதிர்காலம் பற்றிய திட்டம் வகுத்து தினமும் அதற்கு வேலை செய்ய வேண்டும். உண்மையாலும் இன்னைக்கு நான் சொல்றேன், இப்போ நீங்க உங்க வாழ்க்கை சீர்தூக்கி பாருங்க. நீங்க ஒரு கடனை வாங்கி அந்த கடனை கட்டுறதுக்காக வேலைக்கு போய் பணத்தை சம்பாரிச்சு மீண்டும் அந்த கடனை கட்டுறீங்க அப்படின்னா இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க பாஸ்டன்ஸ்க்காக மட்டுமே வேலை செய்றீங்க. உங்ககிட்ட எதிர்காலத்தை பற்றின திட்டமும் இல்லை, அந்த திட்டத்துக்கான எந்த வேலையும் நீங்க செய்யல, உங்களுக்கு எதிர்காலம் அப்படிங்கிற ஒன்றே இல்லை. நீங்க என்னன்னா பாஸ்டன்ஸ்க்காக முழுக்க முழுக்க உங்களை அர்ப்பணிச்சிட்டீங்க. அப்படி இல்லை, உங்க நிகழ்காலத்தையும் உங்கள் எதிர்காலத்தையும் இறந்த காலத்திற்காக செலவு பண்றீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு எதிர்காலம் ஒன்றே இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு நாளையில இறந்த காலத்துக்காக கொஞ்சம், நிகழ்காலத்துக்காக கொஞ்சம். அதுதான் நீங்க ஒரு சினிமாவுக்கு போறது, சந்தோஷமா இருக்கிறது, குழந்தைகளோட பார்க் பீச்சுன்னு போறது, இதெல்லாம் நிகழ்காலத்துக்காக. எதிர்காலத்துக்காக அப்படின்னா என் பிள்ளைக்கு அடுத்து பெரிய பொண்ணு பெரிய மனுஷி ஆவா, அவளுக்கு ஒரு பணம் வேணும், அப்போ அதுக்கு ஒரு சீட்டு போடுவோம். அவருக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும், அதுக்கு ஒரு சீட்டு போடணும், ஒரு எல்ஐசி போடணும், அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் செலவு வந்துச்சுன்னா இதை இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு சேவிங்ஸ் மைண்ட் இருக்கணும். நிகழ்காலத்துல உங்க எதிர்காலத்துக்காக நீங்க வேலை செஞ்சே ஆகணும். அடுத்து இந்த 3 மாசத்துக்குள்ள எனக்கு இந்த வளர்ச்சி, 6 மாதத்துக்குள்ள இந்த வளர்ச்சி, 1 வருடத்துக்குள்ள இந்த வளர்ச்சி அப்படின்னு உங்க வளர்ச்சியை நீங்க எழுதி வச்சு அந்த வளர்ச்சிக்காக ஃபோக்கஸ் பண்ணி நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதற்காக நீங்க நிறைய விஷயங்களை நீங்க தியாகம் பண்ண வேண்டியதா இருக்கும். ஒரே ஒரு முறை நான் சொல்ற மாதிரி நீங்க வாழ்ந்துட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துல உங்க லைஃப்ங்கிறது ஒரு லிஃப்ட்ல ஏற ஆரம்பிச்சிடும். முதல் படியிலிருந்து 10வது படிக்கு போயிருவீங்க.
வாழ்க்கை சீராக உயரும். உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றாலும் உங்கள் கடமைகளை நீங்கள் சரிவர செய்ய வேணும். அதாவது இப்போ நான் என் மனைவி டிவோர்ஸே பண்ணிட்டாலும், டிவோர்ஸே அவங்கள்ட்ட பண்ணிட்டு அவங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் இப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்கள பார்க்க வேண்டிய கடமை என்னது, அதை நான் கண்டிப்பாக செய்யணும். குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய நான் வளர்க்கணும். அந்த குழந்தைக்கு அவங்க என்னை விட்டு போயிட்டாங்க, நான் எப்போ இருப்பேன், அவங்க எப்படி போனால் எனக்கு என்ன, அப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாது. என்ன இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் அவங்க உங்களுடைய ரெஸ்பான்ஸ். ஸோ உங்களுடைய கடமை, அதை செய்யறதுக்கு உங்களுக்கு விருப்பமே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அதை செஞ்சுதாகணும். இதை இன்னொரு மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு சின்ன வயசுல உங்களை சரியாகவே வளர்த்தலை, உங்களை படிக்க வைக்கல, உங்களுக்கு எதுக்காகவும் எதுவுமே பண்ணி கொடுக்கல, இன்னைக்கு தேதிக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ஒரு அப்பா அம்மாவா அவங்க கடமையை செய்ய தவறிட்டாங்க. ஆனால் மகனா நீங்கள் உங்கள் கடமையை செய்ய தவறாதீங்க. இப்போ இதுதான் கர்மா. நீங்கள் உங்கள் கடமையை சரியாக ஆற்றிட்டீங்க அப்படின்னா அது அவங்க கர்மா, அவங்க கிட்ட ரிட்டர்ன் போயிடும், உங்கள் கை சுத்தமாயிரும். அப்போ சீக்கிரமாக இந்த பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸிங் கிடைக்கும். நேரம் கிடைக்கும் பொழுது புண்ணியத்தை சம்பாதியுங்கள். எல்லாத்தையுமே பணத்துக்காக லாபத்துக்காக மட்டும் பண்ணாதீங்க. ஒரு டைம் ஃப்ரீயாக இருக்கீங்களா, ஒரு ஆர்ஃபனேஜுக்கு போங்க, உங்களால் முடிஞ்ச ஒரு 100 ரூபாய்க்கு ஸ்வீட் வாங்கி அவங்களுக்கு கொடுங்க, ஒரு சாப்பாடு போடுங்க, ஒரு கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலை கூட்டி விடுங்க, யாராவது ஒரு கல்யாணத்துக்கு போங்க, அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுங்க, கஷ்டப்படுற ஒரு குழந்தைகளை நீங்கள் படிக்க வைங்க. பெட்ரோல் பங்க்கில் சில மாற்றுத்திறனாளிகள்லாம் வேலை செய்வாங்க, அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுங்க, ஒரு 100 ரூபாய் கையில் கொடுங்க, ஒரு 50 ரூபாய் கையில் கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. இப்படி சில பேரை, எத்தனை பேரை நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறீங்களோ அந்த சர்ப்ரைஸ் ஆகும்போது அந்த ஆத்மா வந்து ஒரு ஆஹா அப்படின்னு ஒன்று அனுபவிக்கும் இல்லையா? அதை நீங்கள் ஒரு தடவை ஃபீல் பண்ணி பாருங்களேன். ஹோட்டலில் வந்து டேபிள் க்ளீன் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு டிப்ஸை நீங்கள் ஒரு 100 ரூபா கொடுத்து பாருங்க, கொடுத்து பாருங்க. நான் ஏன் சார் கொடுத்து பாருங்க, 100 ரூபாய் கொடுத்து பாருங்க. அடுத்த தடவை நீங்கள் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கிழிஞ்ச எல்லாம் உங்களுக்கு வைக்க மாட்டாங்க, உங்களுக்கு லேட்டாக சாப்பாடு வராது, உங்களுக்கு எல்லாமே கவனிப்புங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த அளவுக்கு இருக்கும், உங்களுடைய மதிப்பு உயரும். அதனால இந்த 100 ரூபானால உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு மாறும். கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா ஒர்த்து உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் பண்ணி பாருங்க, இதை எல்லாமே பண்ணி பாருங்க, உங்கள் வாழ்க்கை தரம் 100% மேலே உயரும்.